ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, நான் மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு வந்த வீடியோ வந்து நேற்று நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அம்மா வீட்டில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சுங்கிறத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் ஊர்லேருந்து வந்த அன்றைக்கி அண்ணன் பையனோட பிறந்தநாள் அன்றைக்கி ஈவினிங் வந்து பிறந்தநாள் செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருந்தோம். அதோட வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி காலையில் வந்து 7:30 ஒன்பது ராகு காலங்கிறதுனால காலையில் ராகு காலத்துக்கு முன்னாடியே வந்து மாமியார் வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இங்கே அம்மா வீட்டுக்கு வரத்துக்கு 8:45 கிட்ட வந்து ஆயிடுச்சு. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இனி ஒரு வாரத்துக்கு இங்கே தான் வந்து இருப்பேன். அதுக்கப்புறம் தான் வந்து சென்னை கிளம்பணும். நான் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அண்ணிலாம் ரெடியாக தான் இருந்தாங்க. இன்னும் அண்ணி பையனை மட்டும் வந்து குளிப்பாட்டிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலான்ட்டு இருந்தோம். சரி சாப்பிட்டுட்டு கோயில் போகணுன்னா லேட் ஆகிடுங்கனால சரி ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அப்புறம் கிளம்பி நேராக கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி அண்ணன் பையனுக்கு வந்து 4th birthday. உங்கள் ஊருக்கு எப்போ வந்தாலுமே வந்து இங்கே மாரியம்மன் கோயிலுக்கு வந்து எப்போதும் வருவேன். இன்றைக்கி இங்கே பையனுக்கு பிறந்த நாளுங்கிறனால சரி ஃபஸ்ட்டு நேராக மாரியம்மன் கோயிலுக்கே வந்துடலான்னு சொல்லிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு இங்கே நேராக மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருந்தோம். பையன் பார்த்திங்கன்னா ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பாங்க. நல்லா சேட்டை பண்ணுவான், நல்லா பேசவும் இப்போ ஆரம்பிச்சிட்டான். பார்த்திங்கன்னா புது ட்ரெஸ் கூட போட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பண்ணிட்டு தாங்க இருந்தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் அழைச்சிட்டு வந்தோம். சரி இப்போ பிறந்தநாள் ட்ரெஸ் வந்து ஈவினிங்காக கேக் வெட்டும் போது போட்டுக்கலான்ட்டு அப்புறம் வந்து அவனை அழைச்சிட்டு கோயிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்தது மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து குலோப்ஜாம் செய்ய அம்மா ஸ்டார்ட் பண்ணாங்க. குலோப்ஜாம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, நாங்களும் வந்திருக்காங்கிறதுனால. அது இல்லாமல் இன்றைக்கி ஈவினிங் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் ஈவினிங் வந்து டிஃபன் வர பண்ணுறோம். ஸ்வீட்டுக்கு வந்து குலோப்ஜாமும் வந்து வைக்கலாம்னு பிளான் பண்ணி தான் வந்து அம்மா போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே ஊரில் இருந்தாங்கன்னா பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எனக்கு 2 பெரியம்மா இருக்காங்க, உள்ளூரில் அத்தை இருக்காங்க, அவ்வளோதான். 2 பெரியம்மா விட அத்தை விட தம்பிங்களை மட்டும் கூப்பிட்டு தான் இங்கே பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணுறது. நைட்டு ஒரு 7 மணிக்கு கிட்ட தான் வந்து கேக் வெட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பாடும் எல்லாருக்குமே வந்து எப்போதுமே ரெடி பண்ணிவிடுவாங்க. குலோப்ஜாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா மதிய சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணோன்னே இன்றைக்கி மதியம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி சாம்பார் எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் அதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் வந்து இன்றைக்கி வீடியோ எடுக்கல. சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்தது, நான் அப்படியே வந்து படுத்துட்டேன். என்னோடய அண்ணன் பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்கரேஷன்லாம் அவள் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. அவளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவள் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இன்னொரு அண்ணன் பொண்ணு, இவ வந்து இன்னொரு அண்ணன் பொண்ணு, அவள் காலேஜ் விட்டு வந்ததுக்கப்புறமா அவளுக்கு தெரிஞ்சது எது ஒன்று ரெண்டு அவள் பண்ணிகிட்டு இருந்தா. பர்த்டே செலிப்ரேஷன் ரொம்ப ஆடம்பரமாலாங்க எங்கே நாங்கள் எப்போதுமே பண்ண மாட்டோங்க, கொஞ்சம் எளிமையாக தான் வந்து பண்ணுவோம். டெக்கரேட் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங்காக ஒரு 5 மணிக்கு மேலே வந்து நைட்டு டிஃபனுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நான், அண்ணி, அம்மா 3 பேருமா சேர்ந்து தான் வந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி, கிச்சடி, அதுக்கப்புறம் கேசரி, பஜ்ஜி இதெல்லாமே வந்து பண்ணுறோம். இது எல்லாமே கடகடன்னு வந்து கேக்கு வெட்டுறதுக்கு முன்னாடி வந்து பண்ணிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கடகடன்னு பண்ணி முடிச்சிட்டோம். அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதெல்லாம் இங்கே முன்னாடி 2 பெரியம்மா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் பெரிய அண்ணன் ஃபேமிலி, அப்புறம் தம்பி ஃபேமிலி, அவ்வளோதான். உள்ளூரில் அத்தை ஒருத்தங்க இருக்காங்க, அத்தையை மட்டும் வந்து கூப்பிட்ருந்தோம். வேறு யாரும் அக்கம் பக்கத்துலாம் ரொம்ப கூப்பிட்றது கிடையாது. இங்கே அப்படியே சொந்தங்களுக்குள்ளே வந்து கூப்பிட்டு ரொம்ப எளிமையாக வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம்.
கேக் வரதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. கேக் வந்ததுக்கப்புறமா சும்மா வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பசங்களெல்லாம் நிற்க வச்சு ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ணன் மட்டும் தாங்க வர்றதுக்கு முடியல. அண்ணன் வந்து வேலை விஷயமே வெளியில் இருக்கிறதுனால அண்ணனால் வர முடியல. அண்ணனுக்கு வீடியோ கால் போட்டு விட்டுட்டு நாங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ணி தான் வந்து அண்ணனுக்கு கால் பண்ணிவிட்டு எல்லாரையும் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. என் பெரிய பையன் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தான். நானும் என்னுடைய யூடியூப்க்கு அப்பப்போ வந்து லைட்டாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். சாதனா குட்டி நல்லா அழகாக நல்லா பளிச்சுட்டு இருந்தாங்க. அவளை வீடியோ எடுக்கலான்னா அவள் ரொம்ப ஷை ஆகுறாமா, என்னை காமிக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தா. கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குரூப் குரூப்பாக நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். கேக் கட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த கேக் கட் பண்ணி கொடுக்கறது, அப்புறம் அந்த வேலைகள் தான் இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்குமே தவிர அப்புறம் ஃபோட்டோஸ் எடுக்க மறந்துடும் அப்படிங்கிறனால தான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
இவங்க பார்த்தீங்கன்னா.
இந்த வீடியோவில் வந்து என்னோடய அம்மா, என்னோடய ரெண்டு பெரியம்மா, என்னோடய அத்தை இருக்கிறாங்க. என்னோடய ரெண்டு பெரியப்பா, என்னோடய அப்பா யாருமே வந்து இப்போதைக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தம்பி ஃபேமிலி இன்றைக்கி வச்சு வந்து வீடியோஸ் வந்து எடுத்திருந்தோம். அவங்க இப்போ நேற்று தான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து மொட்டை அடிச்சிட்டு வந்ததுனால மொட்டையோடு இருக்கும்போது பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், எங்களை வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஒரு ஃபோட்டோ மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு அண்ணி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. அப்புறம் வந்தவங்களாம் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அதுக்கப்புறம் டைம் இல்லை. அப்புறம் கேக் கட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குழந்தைய தூக்கி வச்சுருக்கிற வந்து அக்கா பொண்ணு, பக்கத்தில் நிற்கிறவ அண்ணன் பொண்ணு.
எங்கள் அம்மா வீட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் இதுமாரி நல்லது கெட்டது இதுமாரி ஃபங்க்ஷன் இதுமாரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபேமிலி வந்து ஒன்றா சேர்ந்து தான் எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி அதுமாரி தான் வந்து போச்சு. அதே போல் இந்த பிறந்த நாளும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து போச்சுங்க. எல்லோரும் வந்திருந்தனால ரொம்ப ஜாலியாக வந்து போச்சு. பர்த்டே செலிப்ரேஷனும் ரொம்ப ரொம்ப நல்லா சிறப்பாக வந்து முடிஞ்சதுங்க. கேக்கெலாம் கட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வச்சுட்டு கடைசி நான் என்னோடய 2 அண்ணி அப்புறம் என்னோடய அத்தை பையன் எல்லோரும் என்ன ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.